மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் 6. சிறிது காலத்துக்கு பின் யூதர்கள் தங்கள் மூதாதையரின் சட்டங்களை கைவிடும்படியும் கடவுளுடைய சட்டங்களின்படி நடப்பதை விட்டுவிடும்படியும் அவர்களை கட்டாயப்படுத்துமாறு ஏத்தன்ஸ் நகர ஆட்சி மன்றத்தைச் சேர்ந்த ஒருவனை அந்தியோக்கு மன்னன் அனுப்பி வைத்தான். மேலும் எருசலேமிலிருந்த கோவிலை தீட்டுப்படுத்தி அதற்கு ஒலிம்பு மலை சேயுவின் கோவில் என பெயரிடவும், கெரிசிமில் வாழ்ந்த மக்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அங்கு இருந்த கோவிலை அந்நியர்களின் நண்பர் சேயுவின் கோவில் என அழைக்கவும் அவனை பணித்தான். இந்த தீச்செயல் மக்களுக்கு துன்பம் தருவதாயும் தாங்க முடியாததாயும் இருந்தது. ஏனெனில் பிற இனத்தாரின் ஒழுக்க கேட்டாலும் களியாட்டத்தாலும் கோவில் நிறைந்திருந்தது. அவர்கள் விலைமாதரோடு காம களியாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். திரு உறைவிடத்து எல்லைக்குள்ளேயே பெண்களோடு உடலுறவு கொண்டார்கள். விலக்கப்பட்ட பொருள்களையும் கோவிலுக்குள் எடுத்துச் சென்றார்கள். சட்டங்கள் விலக்கியிருந்த பலிப்பொருள்களால் பீடம் நிரம்பி வழிந்தது. ஓய்வு நாளை கடைபிடிக்கவும் தங்கள் மூதாதையர் சிறப்பித்த திருவிழாக்களை கொண்டாடவும் யூதர்கள் என்று அறிக்கையிடவும் கூட அவர்களால் முடியவில்லை. மன்னனுடைய பிறந்த நாள் விழாவின் மாதாந்திர கொண்டாட்டங்களின் போது பலிப்பொருள்களில் பங்கு கொள்ளுமாறு யூதர்கள் வலுக்கட்டாயமாக கொண்டு செல்லப்பட்டார்கள். தியனீசின் திருவிழா கொண்டாட்டத்தின் போது கொடிகளால் புனைந்த முடி அணிந்து தியனீசின் பெயரால் நடைபெற்ற ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். தாலமாய் நகர மக்களின் தூண்டுதலால் பக்கத்தில் இருந்த கிரேக்க நகரங்களுக்கு ஓர் ஆணை பிறந்தது. அந்த நகரங்களின் மக்களும் அதே முறையை கையாண்டு யூதர்களை பலிப்பொருள்களில் பங்கு கொள்ளச் செய்ய வேண்டும், கிரேக்க பழக்க வழக்கங்களை ஏற்க விரும்பாதவர்களை கொன்றுவிட வேண்டும் என்பதே அந்த ஆணை. இதனால் யூதர்களுக்கு ஏற்பட்ட துன்பம் அனைவருக்கும் தெரிந்ததே. எடுத்துக்காட்டாக, தங்கள் குழந்தைகளுக்கு விருத்த சேதனம் செய்த பெண்கள் இருவரை அவர்கள் கைது செய்தார்கள். பிள்ளைகளை அவர்களுடைய அன்னையரின் மார்புகளில் கட்டி தொங்கவிட்ட வண்ணம் அவர்களை எல்லாரும் காண நகரை சுற்றி ஊர்வலமாக நடத்திச் சென்றார்கள். பின்பு நகர மதில்களின் மேலிருந்து அவர்களை தலைகீழாக தள்ளிவிட்டார்கள். ஓய்வு நாளை மறைவாய் கடைபிடிக்கும் பொருட்டு அருகிலிருந்த குகையில் கூடியிருந்த மற்றும் சிலர் பிலிப்பிடம் காட்டிக் கொடுக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் ஒன்றாக சுட்டெரிக்கப்பட்டார்கள். ஏனெனில் ஓய்வு நாள் மீது அவர்கள் கொண்டிருந்த மதிப்பின் பொருட்டு அவர்கள் தங்களையே காத்து கொள்ள தயங்கினார்கள்.
இந்நூலை படிப்போர் இத்தகைய பேரிடர்களால் மனம் தளராதிருக்குமாறு வேண்டுகிறேன். இத்தண்டனைகள் அனைத்தும் நம் மக்களை அழிப்பதற்காக ஏற்பட்டவை அல்ல, அவர்களை பயிற்றுவிப்பதற்காகவே என்பதை உணரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இறை பற்றில்லாதவர்களை நீண்ட நாளுக்கு தங்கள் விருப்பம் போல விட்டுவிடாமல் உடனடியாக தண்டிப்பது உண்மையில் பேரிரக்கத்தின் அடையாளமாகும். ஏனெனில் ஆண்டவர் பிற இனத்தாருடைய பாவங்களுக்காக அவர்களை தண்டிக்கும் பொருட்டு பாவங்களின் முழு அளவை அவர்கள் அடையும் வரை பொறுமையுடன் காத்திருக்கிறார். ஆனால் நம்மிடம் அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. நம்முடைய பாவங்கள் முழு அளவை அடையும் முன்னரே நம்மை தண்டித்து விடுகிறார். ஆகவே அவர் தம் சொந்த மக்களாகிய நமக்கு இரக்கம் காட்ட தவறுவதில்லை. பேரிடர்களால் நம்மை பயிற்றுவித்தாலும் நம்மை கைவிடுவதில்லை. இவ்வுண்மையை நினைவுபடுத்தவே இவற்றையெல்லாம் உங்களுக்கு கூறினோம். இனிமேல் தொடர்ந்து வரலாற்று நிகழ்ச்சிகளுக்கு வருவோம். தலை சிறந்த மறைநூல் அறிஞர்களுள் ஒருவரும் வயதில் முதிர்ந்தவரும் மாண்புறு தோற்றமுடையவருமான எலையாசர் பன்றி இறைச்சி உண்ண தம் வாயை திறக்குமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் மாசு படிந்தவராய் வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறப்பதை தேர்ந்து கொண்டு இறைச்சியை வெளியே துப்பிவிட்டு தாமாகவே சித்திரவதை கருவியை நோக்கிச் சென்றார். உயிர்மேல் ஆசை இருப்பினும் திருச்சட்டம் விலக்கியிருந்த பண்டங்களை சுவைத்தும் பாராமல் தள்ளிவிட துணியும் எல்லாரும் இவ்வாறே செய்ய வேண்டும். சட்டத்திற்கு எதிரான அந்த பலி விருந்துக்கு பொறுப்பாயிருந்தவர்கள் அவரோடு கொண்டிருந்த நீண்ட கால பழக்கம் காரணமாக அவரை ஒதுக்கமாக அழைத்துச் சென்று அவர் உண்ணக்கூடிய இறைச்சியை அவரே தயாரித்து கொண்டு வருமாறும் மன்னன் கட்டளையிட்டபடி பலியிடப்பட்ட இறைச்சியை உண்பது போல நடிக்குமாறும் அவரை தனிமையில் வேண்டிக் கொண்டார்கள். இவ்வாறு செய்வதால் அவர் சாவினின்று காப்பாற்றப்படுவார் என்றும் அவரோடு அவர்கள் கொண்டிருந்த பழைய நட்பின் காரணமாக மனித நேயத்தோடு நடத்தப்படுவார் என்றும் அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் எலையாசர் தமது வயதுக்குரிய தகுதிக்கும் முதுமைக்குரிய மேன்மைக்கும் நரைமுடிக்குரிய மாண்புக்கும் சிறுவயது முதல் தாம் நடத்தியிருந்த மாசற்ற வாழ்க்கைக்கும் கடவுள் கொடுத்திருந்த திருச்சட்டத்திற்கும் ஏற்றபடி மேலான முறையில் உறுதி பூண்டவராய் உடனே தமது முடிவை தெரிவித்து தம்மை கொன்றுவிடுமாறு கூறினார். அவர் தொடர்ந்து, இவ்வாறு நடிப்பது எனது வயதுக்கு ஏற்றதல்ல. ஏனெனில் 90 வயதான எலையாசர் அந்நியருடைய மறையை ஏற்றுக்கொண்டு விட்டார் என இளைஞருள் பலர் எண்ணக்கூடும். குறுகிய நிலையில்லாத வாழ்வுக்காக நான் இவ்வாறு நடிப்பேனாகில் என் பொருட்டு அவர்கள் நெறி பிறழ நேரிடும். அவ்வாறு நேரிட்டால் அது என் முதுமையை நானே களங்கப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் ஆகும்.
மனிதரின் தண்டனையினின்று நான் தற்காலிகமாக விடுபட்டாலும் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தாலும் நான் எல்லாம் வல்லவருடைய கைக்கு தப்ப முடியாது. ஆகவே இப்போது என் உயிரை ஆண்மையுடன் கையளிப்பதன் மூலம் என் முதுமைக்கு நான் தகுதியுடையவன் என மெய்ப்பிப்பேன். மதிப்புக்குரிய தூய சட்டங்களுக்காக விருப்போடும் பெருந்தன்மையோடும் எவ்வாறு இறப்பது என்பதற்கு ஓர் உயரிய எடுத்துக்காட்டை விட்டுச் செல்வேன் என்றார். இதெல்லாம் கூறி முடித்ததும் அவர் சித்திரவதை கருவியை நோக்கிச் சென்றார். சற்று முன் அவரை கனிவோடு நடத்தியவர்கள் இப்போது கல் நெஞ்சராய் மாறினார்கள். ஏனெனில் அவர் கூறியது அவர்களுக்கு மடமையாக தோன்றியது. அடிபட்டதால் இறக்கும் தருவாயில் இருந்தபோது அவர் அழுது புலம்பி, நான் சாவினின்று விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் அடியினால் என் உடலில் ஏற்படும் கொடிய துன்பங்களை தாங்கிக் கொள்கிறேன். ஆண்டவருக்கு நான் அஞ்சுவதால் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடு இவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவர் தம் தூய ஞானத்தால் இவற்றையெல்லாம் அறிகிறார் என்றார். இவ்வாறு எலையாசர் உயிர் துறந்தார். அவருடைய இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றாண்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் நற்பண்புக்கு அடையாளமாகவும் விளங்கியது. சாலமோனின் ஞானம் அதிகாரம் 1. மண்ணுலகை ஆள்பவர்களே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். நன்மனத்துடன் ஆண்டவரை பற்றி நினைந்திடுங்கள். நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள். அவரை சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர். அவரை நம்பினோர்க்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். நெறிகெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவிலிகளை அடையாளம் காட்டிவிடும். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை. பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனையினின்று விலகியோடும். அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும். அநீதி அணுகுகையில் அது நாணி ஒதுங்கும். ஞானம் மனித நேயமுள்ள ஆவி. ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவர்களுடைய உள்ளுணர்வுகளின் சாட்சி. உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர். நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே.
ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. நேர்மையற்றதை பேசுவோர் மறைந்திருக்க முடியாது. தண்டனை வேளையில் நீதியினின்று தப்ப முடியாது. இறை பற்றில்லாதோரின் சூழ்ச்சிகள் நுணுகி ஆராயப்படும். அவர்களுடைய சொற்கள் ஆண்டவரின் காதுக்கு எட்டும். அவர்களுடைய நெறிகெட்ட செயல்கள் கண்டிக்கப்படும். விழிப்புடைய காது அனைத்தையும் கேட்கின்றது. முறையீடுகளின் முணுமுணுப்பு செவிக்கு எட்டாமல் போவதில்லை. பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள். ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். நெறி தவறிய வாழ்வால் சாவை வரவேற்றுக் கொள்ளாதீர்கள். உங்கள் செயல்களாலேயே அழிவை வருவித்துக் கொள்ளாதீர்கள். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. கீழுலகின் ஆட்சி மண்ணுலகில் இல்லை. நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. இறை பற்றில்லாதவர்கள் தங்கள் செயலாலும் சொல்லாலும் இறப்பை வரவழைத்தார்கள். அதை நண்பனாக கருதி அதற்காக ஏங்கினார்கள். அதனோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அதனோடு தோழமை கொள்ள அவர்கள் பொருத்தமானவர்களே. சாலமோனின் ஞானம் அதிகாரம் 2. இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள். நம் வாழ்வு குறுகியது, துன்பம் நிறைந்தது. மனிதரின் முடிவுக்கு மாற்று மருந்து எதுவுமில்லை. கீழுலகிலிருந்து யாரும் மீண்டதாக கேள்விப்பட்டதில்லை. தற்செயலாய் நாம் பிறந்தோம், இருந்திராதவர் போல் இனி ஆகிவிடுவோம். நமது உயிர் மூச்சு வெறும் புகையே. அறிவு நம் இதய துடிப்பின் தீப்பொறியே.
அது அணையும் பொழுது உடல் சாம்பலாகிவிடும். ஆவியோ காற்றோடு காற்றாய் கலந்துவிடும். காலப்போக்கில் நம் பெயர் மறக்கப்படும்.
நம் செயல்களை நினைவு கூர மாட்டார்கள்.
நம் வாழ்வு முகில் போல கலைந்து போகும். கதிரவனின் ஒளிக்கதிர்களால் துரத்தப்பட்டு அதன் வெப்பத்தால் தாக்குண்ட மூடு பனி போல சிதறடிக்கப்படும். நம் வாழ்நாள் நிழல் போல கடந்து செல்கின்றது. நமது முடிவுக்கு பின் நாம் மீண்டு வருவதில்லை. ஏனெனில் முடிவு குறிக்கப்பட்ட பின் எவரும் அதிலிருந்து மீள்வதில்லை. எனவே வாருங்கள், இப்போதுள்ள நல்லவற்றை துய்ப்போம். இளமை உணர்வோடு படைப்பு பொருள்களை முழுவதும் பயன்படுத்துவோம். விலையுயர்ந்த திராட்சை மதுவிலும் நறுமண வகைகளிலும் திளைத்திருப்போம். இளவேனிற்கால மலர்களில் எதையும் விட்டு வைக்க மாட்டோம். ரோசா மலர்களை அவை வாடுமுன் நமக்கு முடியாக சூடிக்கொள்வோம். நம் களியாட்டங்களில் ஒவ்வொருவரும் பங்கு கொள்ளட்டும். இன்பத்தின் சுவடுகளை எங்கும் விட்டுச் செல்வோம். இதுவே நம் பங்கு, இதுவே நம் உடைமை. நீதிமான்களாகிய ஏழைகளை ஒடுக்குவோம். கைம்பெண்களையும் ஒடுக்காமல் விடமாட்டோம். நரை திரை விழுந்த முதியோரையும் மதிக்க மாட்டோம். நமது வலிமையே நமக்கு நீதி, நமக்கு சட்டம். வலிமையற்றது எதுவும் பயனற்றதே. நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம். ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள். நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாயுள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையினின்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கிச் செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள்.
அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறை பற்றில்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறிச் சென்றார்கள். அவர்களின் தீயொழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர்.